உங்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். ஒரு மனிதனுக்கு நல்ல தசா புத்தி காலம், ஒரே ஒரு தசா நல்ல தசா வந்துட்டா போதும் சார். மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் சார். பணத்தை சம்பாதித்து விடலாம் சார். பிற்கால வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்றால் அவங்களுக்கு ஒரு 5 வருடம் நல்ல தசா நடந்துட்டால் போதும் சார். நல்ல தசா புத்தி வந்தால் போதும் சார். ஒரு சிலர்லாம் வாழ்க்கையில் போராடி போராடி தோற்று போய் நின்று இருப்பாங்க சார். நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமா, இல்லை அவ்வளோதானே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சான்ற கவலையில் நிறைய பேர் ரொம்ப நொந்து நூடுல்ஸாக உட்காந்துருப்பாங்க. அவங்க ஜாதக கட்டத்தில் பாருங்க, 50-55 வயது காலத்திற்கு பிறகு வரக்கூடிய யோக தசை மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை தரம் மாறி போயிருக்கேன் சார். அந்த அளவுக்கு பணத்தையும் புகழையும் சம்பாதித்து மற்றவர்கள் ஆச்சரியப்படத்தக்க வகையில் இவர்களுடைய வாழ்க்கை தரம் மாறி போயிருக்கும் சார். அதாவது சார், இதெல்லாம் எப்படி சார்னு கேட்டால் இதுதான் சார் மிராக்கல். இந்த ஜாதக கட்டத்தில் அதெல்லாம் நடக்கும் சார். நீங்கள் போடும் திட்டங்கள் எல்லாம் செயல்பட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் அது நிர்ணயிக்கப்பட்டு தான் சார் நீங்கள் வந்திருக்கீங்க. பிற்கால வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். பிறந்ததிலிருந்து 50 வரைக்கும் சோதனையும் வேதனைகளும் தான் நடந்திருக்கும். 55 50 வயது காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய ராஜயோக தசை நடக்கும் சார் அவர்களுக்கு. அந்த சமயத்தில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்கள் வாழ்க்கை தரம் மாறி போயிருக்கும். அதற்கு எப்படி சார் கிரக அமைவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதினு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த லக்னாதிபதி பலம் இழந்திருக்கணும், ராசி அதிபதி பலம் பெற்றிருக்கணும் சார். அப்படி இல்லாட்டி அந்த லக்னாதிபதி 6, 8, 12ஆம் இடங்களில் அமர்ந்திருக்கணும். இப்படி அமர்ந்து இவர்களுக்கு 50 வயது ஆயிருக்கணும், இல்லை 55 வயது காலத்திற்கு பிறகு ஒரு தசா காலம் வரும் சார். அந்த தசா காலத்தில் மிகப்பெரிய அளவிற்கு வாழ்க்கை தரம் உயர்ந்து போயிருக்கும் சார். அப்போ இவர்களுக்கெல்லாம் பாருங்க, அந்த சமயத்தில் சனி பகவானுடைய தசை வரும் சார். சனி பகவான் நல்ல நிலையில் அதிக பலம் பெற்று சுபத்துவமாக உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயமாக பிற்கால வாழ்க்கையில் ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம் சார். சனி தசால் மிகப்பெரிய அளவிற்கு சம்பாதித்து மன நிம்மதியுடன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவீங்கன்னு அர்த்தம். பணத்தையும் புகழையும் அடைந்து விடுவீங்கன்னு அர்த்தம் சார். அப்போ இந்த சனி தசை வருது ஒருத்தருக்கு அப்படின்னாக்கா எல்லாருக்கும் கொடுத்துருமா? கொடுக்கவே கொடுக்காது இல்லையா? இருக்கிற 12 லக்னங்களுக்கும் சனி தசை யோகத்தை கொடுக்குமானாக்கா கொடுக்கவே கொடுக்காது சார். யாருக்கெல்லாம் சனி தசை 50 வயது காலத்திற்கு பிறகு வந்தால் மிகப்பெரிய யோகத்தில் இவர்களுக்கு புகழையும் பணத்தையும் அள்ளி கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரிஷப லக்னம் சார், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், மகர லக்னம் மற்றும் கும்ப லக்னம். இவர்களுக்கு சனி பகவான் நல்லதையே செய்வார் சார், நன்றாக செய்வார், நல்ல விஷயங்களை அதிகப்படுத்தி கொடுப்பார். இவருடைய தசா காலத்தில் தான் சார் தருவார் சனி பகவான். இவர்களுக்கெல்லாம் பாருங்க, வாழ்க்கையில் தோற்று போயிட்டு இவர்களுக்கு ஒரு 50 55 வயது காலத்திற்கு பிறகு வரக்கூடிய சனி தசை 19 வருட காலத்தில் இவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டு இருப்பாங்க சார். மிகப்பெரிய அளவில் பணத்தை கொடுத்து சனி போல் எவர் கொடுப்பான்றாங்க இல்லையா, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தில் உட்கார வச்சு மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கை தரம் மாறி போயிருக்கும் சார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனுசு லக்னம், மீன லக்னம், மேஷ லக்னம் இவர்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தான் சார் நன்மையை கொடுக்கும். இவர்களெல்லாம் ஓரளவுக்கு தான் நன்மையே தருவார். இதுலேயும் இந்த கடக லக்னம், சிம்ம லக்னம் இருக்கு பாருங்க, இவர்களுக்கு நல்லதை செய்வதை யோசிப்பார்னு அர்த்தம். அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் சனி பகவானுடைய தசை 50 வயது காலத்தில் வருகிறதா, 55 வயது காலத்தில் வருகிறதா பாருங்க சார். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணத்தையும் புகழையும் உங்களுக்கு கொடுக்காம விடாது இந்த சனி தசை. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் மகர லக்னம்னு வைங்க, இவர்களுக்கு பாருங்க, இவர்களுக்கு அந்த 43 45 வயது காலத்திற்கு பிறகு வரக்கூடிய சனி தசை அற்புதமாக வாழ்க்கையில் லைஃப் செட்டில்மெண்ட் கொடுத்துருவார் சார் இவருக்கு. சார் இவங்கெல்லாம் பாருங்க, மகர லக்னம் முதல் தசை சந்திர தசை ஒரு 2 வருஷம் வருதுன்னு வைங்க. அதற்கடுத்து செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம், ராகு தசை ஒரு 18 வருஷம். அப்போ இவர்களுக்கு பாருங்க 18 ஒரு 9 27 வருடங்கள் போயிடும். அதுக்கடுத்து குரு தசை ஒரு 16 வருஷம் கூட்டிங்கன்னா 43 வருடம் கடந்துருவார் சார். அப்போ இந்த 43 45 வயது காலத்திற்கு பிறகு வரக்கூடிய இந்த மகர லக்னத்திற்கு சனி பகவான் உச்சதாரையில் துலா ராசியில் அமர்ந்திருக்குன்னு வைங்க, கூடவே சுக்கிரன் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அப்போ சனி தசை மிகப்பெரிய அளவிற்கு இவருக்கு வாழ்க்கை தரம் மாறிடும் சார். வாழ்க்கை தரம் கண்டிப்பாக இவர்களுக்கு மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு இவருடைய வாழ்க்கை தரம் பணத்தையும் புகழையும் செல்வம் செல்வாக்கையும் கொடுத்து அழகு பார்க்கும் சார். அதனால தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் இழந்திருக்காரா, ராசி அதிபதி பலம் இருக்காரா, பலமாக இருக்காரான்னு பாருங்க. அப்படி பலமாக இருந்து உங்களுக்கு அந்த 50 55 வயது காலத்தில் உங்களுக்கு இந்த சனி தசை வருதுன்னு வைங்க, அதுவும் சுபத்துவமான சனி தசையாக இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிற்கு வாழ்க்கை தரத்தை மாற்றி உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பணத்தையும் எதிர்பார்க்காத புகழையும் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் உங்களுடைய வாழ்க்கை தரமே மாறி போயிருக்கும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொல்லும் இந்த விதிப்படி லக்னாதிபதி பலம் இழந்து ராசி அதிபதி பலம் பெற்று உங்களுக்கு சனி தசை வருதா பாருங்க. அப்படி வரும் காலங்களில் நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுடைய புகழும் பணத்தையும் சம்பாதிக்க போறீங்கன்னு அர்த்தம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.